நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம், அன்புள்ள ஆசிரியர் திரு திருமதி லோகநாதன் செல்வமேரி அவர்களுக்கு உங்களின் முன்னாள் மாணவி இரா சரஸ்வதியின் நன்றியுடன் கலந்த வணக்கங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு வரை தேசிய மாதிரி ஆரம்ப தமிழ் பள்ளி லடாங் மந்திரி த்ரியாங் த்ரியாங் பஹாங் லாடாங் மந்திரி த்ரியாங் பஹாங் எனும் பள்ளியில் உங்களிடம் பயின்ற மாணவி நான். நீங்கள் எனக்கு வகுப்பு ஆசிரியர்களாக நான்கு ஆண்டுகளாக பயிற்று கொடுத்திருந்தாலும் அதில் கலந்திருந்த அன்பு, அரவணைப்பு, கண்டிப்பு, அக்கறை இவை அனைத்தும் என் மனதில் நீங்காமல் இருக்கின்றன. என்னுடன் சேர்ந்து பல மாணவர்கள் தோட்டப்புறத்திலிருந்து வந்திருந்தாலும் எங்களையும் உங்கள் இருவரின் பிள்ளைகள் என்று ஒவ்வொரு முறையும் சக ஆசிரியர்களிடம் கூறுவீர்கள் கூறுவீர்கள். பெண் மாணவிகளிடம் உங்களின் தனி அக்கறை இன்று நினைத்தாலும் என் கண்கள் பணிக்கிறது டீச்சர். என்னுடன் சேர்ந்து பயின்ற சக நண்பர்களும் சிறப்பான நிலையில் இருப்பதற்கு நீங்கள் இருவருமே முக்கிய காரணமாக இருக்கின்றீர்கள். என்றைக்காவது உங்களை சந்தித்தே ஆக வேண்டும், உங்கள் இருவரின் ஆசிகளை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன். இந்த ஆசிரியர் தின சிறப்பான நாளில் உங்களின் முன்னாள் மாணவியின் ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள் சார், டீச்சர். எனக்கு பயின்று கொடுத்த அத்துணை ஆசிரியர்களுக்கும் எனது வாழ்த்துகளும் நன்றிகளும். ஆசிரியர்கள் திரு திருமதி லோகநாதன் செல்வமேரி, தேசிய பள்ளி தேசிய மாதிரி ஆரம்ப தமிழ் பள்ளி, லடாங் மந்திரி திரியாங் திரியாங் பஹாங். அவருடைய கடிதத்திற்கு நன்றி.